அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கடனை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா நம்ம கடனை பற்றி பேச ரொம்ப நாள் ஆச்சு. நம்மகிட்ட ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்குறவங்க பெரும்பாலான பேர் கேட்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கடனை பற்றி தான் கேட்குறாங்க. கடன் எதனால் சார் வருது அப்படின்னு. நம்ம ஏற்கனவே கடனை பற்றி ஒரு ரெண்டு மூணு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவிலும் கடன் எதனால் ஏற்படுது, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் நம்ம இந்த போர்டு வாங்கினதுக்கப்புறம் இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கும் ஆறாம் அதிபதி எப்படி இருந்தால் எந்த மாதிரி பலன் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போது கடன் வந்து எதனால் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருந்தாலுமே மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தி, ஏன்னா எல்லாருமே அந்த வீடியோவை பார்த்துருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, புதுசாக பார்க்குறவங்களுக்கு கூட அது யூஸ் ஆக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஆரம்பத்தில் ஒரு சின்ன விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா கவனிங்க. இப்போது மேட்டூர் டேமுக்கு தண்ணி நிறைய வந்தால் தான் அவங்க அங்கேருந்து தண்ணி திறந்து விட்டு இங்கே திருச்சியில் இருக்கக்கூடிய மேலணைக்கோ தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய கல்லணைக்கோ, அதாவது கீழணைன்னு சொல்லக்கூடிய கல்லணைக்கோ தண்ணி வரும். மேட்டூர் டேமுக்கே தண்ணி வராத போது இந்த டேமுக்கு தண்ணி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்மளுடைய ஜாதகத்தில் நமக்கு வரக்கூடிய வரவுகள் பூராமே ரெண்டாம் பாவம். அப்போ ரெண்டாம் பாவம் பலகீனமாக இருக்கும்போது தான் ஆறாம் பாவம் வேலை செய்யுது. அப்போ ரெண்டாம் பாவத்தை நம்ம சரியானபடி நம்ம நமக்கு இயங்கினால் நமக்கு ஆறாம் பாவம் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த கடன்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இருக்கு. அதனால தான் என்ன செஞ்சாங்க, ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரனை உச்சமடைய செஞ்சாங்க, சுக்கிரனை ஆட்சி அடைய செஞ்சாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு கிரகம் தான் ரெண்டாம் இடத்துல வலுப்பெறுது அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்துருக்காங்க. ஆனா ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய அமைப்பை கொடுத்துருக்காங்க. புதன் வந்து பாத்தீங்கன்னா கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து புதன் புதனை போட்டு படுத்தி எடுத்திருக்காங்க. ஆனா உண்மையாலும் ஒரு விஷயம்னா கடனுக்கும் புதனுக்கும் எந்த வகையில சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இந்த வீடியோலையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஆனா என்னுடைய சிற்றறிவு கெட்டிய வரை பார்த்தீங்கன்னா கடனுக்கும் புதனுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஆனா எந்த அளவில் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கடன் வந்து புதனுடைய அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப கடன் மட்டும்தான் வரும். சரிங்களா? இந்த நம்ம இஷ்டத்துக்கு வாங்கக்கூடிய கடன், அதாவது வருமானமே இல்லாமல் நீங்கள் கடன் வாங்கினால் அதற்கு உங்களுடைய ஆறாம் பாவம் பொறுப்பு கிடையாது, ரெண்டாம் பாவம் தான் பொறுப்பு.
என்ன ரெண்டாம் பாவம் யாரு? ரெண்டாம் இடத்துல உச்சம் அடையக்கூடிய கிரகம் யாரு? சந்திரன் தான் பொறுப்பு. அந்த வீட்டுல ஆட்சி அடையக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிரன் தான் பொறுப்பு. அப்போ இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தயவு இல்லாமல் ஆறாம் இடம் இயங்காது. நல்லா கவனிச்சுக்கணும். சந்திரன் சுக்கிரனுடைய தயவு இல்லாமல் ஆறாம் இடம் வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ நம்ம ஜாதகத்துல ரெண்டாம் இடம் கெடும்போது ஆறாம் இடம் ஆட்டோமேட்டிக்கா இயங்கும். ரெண்டாம் இடம் பலகீனம் அடையும் போது ஆறாம் இடம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ நல்லா கவனிங்க, மாசம் ஒரு லட்ச ரூபா பணம் சம்பளம் வாங்குற ஒருத்தர் கடன் வாங்குவார்னா எண்பத்தி அஞ்சு தொண்ணூறு சதவீதம் வாங்க மாட்டாரு. ஒருவேளை வாங்கினார் அப்படின்னா சரிங்களா, அந்த கடனுக்கு பேரு வேற. புரியுதுங்களா? கடன்கிறது என்ன? நமக்கு மாசம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா வருமானம் வரும், அல்லது ஒரு இருபதாயிரம் ரூபா வருமானம் வரும். அப்படின்னா நம்ம எவ்வளவுக்கு கடன் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு கடன் வாங்கணும்? மாசம் இருபதாயிரம்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்கணும். அட்லீஸ்ட் ஒரு இருபதாயிரம் ரூபா வாங்கணும். சரிங்களா? எப்படின்னு நம்ம மாச டியூவில் தான் பணம் கட்ட போகிறோம். ஆனால் நமக்கு வரக்கூடிய தொகை இருபதாயிரம், கடன் ஒரு லட்சம் வாங்குறோம். இதற்கு வந்து யார் பொறுப்பு? ரெண்டாம் பாவம் தான் பொறுப்பு. எந்த வகையிலும் இதுக்கு ஆறாம் பாவம் பொறுப்பு ஏற்காது. நீங்க எப்படி யோசனை பண்ணி பாருங்க எதையுமே. அதுக்கு தான் முன்னாடி அந்த மேட்டூர் டேம் கதை சொன்னேன். அப்போ ரெண்டாம் இடத்துல உச்சமடையக்கூடிய சந்திரனும் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிரனும். இவர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் வலிமையான அமைப்பில் இருந்தால் நீங்கள் கடன் வாங்க மாட்டீங்க அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? இதை ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு. இவர் கடன் எப்படி தருவார் தெரியுங்களா? ம் துலாம் லக்னத்துக்கு குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார்னா நல்லா கவனிங்க, வேலைக்காக, பணிக்காக, சரிங்களா? அதன் பிறகு கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, இதற்காக இவர் கடன் வாங்குவார். நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா இந்த துலாம் லக்னத்துக்கு அவர் ஆகாதால அவர் ஆறுலேயே ஆட்சி. அப்போ உங்களுக்கு இப்படிதான் கடன் அமையும். குழந்தைங்களுடைய கல்வி செலவுக்காக, குழந்தைங்களுக்காக, ஓகேங்களா? அதாவது செலவு செய்யறதுக்கு, அதாவது எந்த எந்த செலவு செய்ய பணம் இல்லை, அவன் செலவுக்கே பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இந்த துலாம் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கடன் வாங்க வைக்கும். சரி, இந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் பலகீனமா இருக்கும்போது தான் இது நடக்கும். இங்கே செவ்வாய் வந்து பலமோடு இருக்கும்போது கண்டிப்பாக துலாம் லக்கணத்துக்கு கடன் பெரிய அளவில் பாதிப்பை தராது. அப்ப ரெண்டாம் இடத்தினுடைய தன்மையை நம்ம பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த துலாம் லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறார்.
இவங்க நிலபலத்துக்காக கடன் வாங்குவாங்க, டாக்டர் ஃபீஸ்க்காக கடன் வாங்குவாங்க, மருத்துவமனை செலவுக்காக கடன் வாங்குவாங்க. சரிங்களா? ஆனால் அந்த கடன் அடைச்சிருவாங்க. கடன் உண்டு, அந்த கடன் அடையும் தன்மை உண்டு. திருமணம் மேரேஜுக்காக கடன் வாங்குவாங்க, அந்த கடன் அடைச்சிருவாங்க. வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குவாங்க, அந்த கடனை அடைச்சிருவாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று குருவின் பார்வையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடன் அமையும், அதை அடைஞ்சும் வந்துரும்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி. நல்லா கவனிங்க, கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி. இவங்களுக்கு கடன் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, கல், இது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க கடன் வாங்குவாங்க. சரிங்களா? இங்கேயும் ரெண்டாம் அதிபதி இப்படி இருந்துட்டார்னா, ரெண்டாம் அதிபதி இப்படி இருந்து இந்த இடத்துல இப்படி குரு இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு கடன் அமையும், கடன் அடைச்சிருவாங்க. அதாவது வெளியே சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு கடனை வாங்குவாங்க. நான் வீடு கட்டினேன் சார், கடன் வாங்கினேன் சார், என் வீட்டில் இந்தந்த வசதிகள் இல்லை சார், அதுக்காக கடன் வாங்கினேன் சார், கடன் அடைச்சிட்டேன் சார்னு சொல்லக்கூடிய தன்மை இது. புரியுதுங்களா? சரி, இதே சனி இங்கே தான் இருக்கணும்னு இல்லை சார். இந்த வீட்டில் சனி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கடன் அடையவே அடையாது. ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுக்கு வந்து உச்சம் அடைஞ்சிச்சு அப்படின்னா கடன் அடைய வாய்ப்பே கிடையாது. நிறைய உதாரண ஜாதகங்களில் வந்து நம்ம அதை பார்த்துருக்கோம். சரி, ஒரே ஒரு லக்னத்துக்கு மட்டும் எடுத்து அதை விளக்கலாம். இப்போ ரெண்டு விஷயத்துக்கு உதாரணம் போட்டேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருத்தர் போட்டிருக்கிறார், நான் ஏற்கனவே ஆறுல குரு இருந்தால் என்னன்ட்டு ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல குருவை போட்டு ஒரு பலனை போடும்போது சொன்னார், நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு ஒத்து வரல மகராசரே, ஆறாம் இடத்துல உங்களுக்கு குரு மட்டும் இருக்காது, வேற ஏதாவது கிரகம் சேர்ந்துருக்கும். நம்ம ஜோ அந்த வீடியோ போடும்போது நல்லா தெளிவாக தான் சொல்கிறோம். நம்ம சொல்றது எல்லாமே சிங்கிள் ஷாட்டு தான், சரிங்களா? வேற டபுள் ஷாட்டு ட்ரிபிள் ஷாட் எல்லாம் இங்கே கிடையாது. இன்னொருத்தங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ராகுக்கு பலன் சொல்கிறீங்க, பரவாயில்ல சூப்பராக இருக்குது, ஆனால் ராகுக்கு வீடு கொடுத்தவங்களுடைய ப தெய்வம் பார்க்கணும். ஏங்க, இது வரைக்கும் ராகுவை பற்றி நான் ஒரு பதினஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். பதினஞ்சு வீடியோவில் பதினாலு வீடியோவில் போ பேசிக்கிட்டே இருக்கேன். எல்லா வீடியோலையுமே அதை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். ராகுக்கு மட்டும் இல்லை, எந்த கிரகத்துக்கும் வீ வீடு கொடுத்த கிரகம் வந்து வலுவாக இருந்துச்சுன்னா அந்த கிரகம் அதை நம்ம அதனுடைய அளவுகளை வந்து நம்ம நல்லபடியாக கணிக்கணும். புரியுதுங்களா? சரி, பார்க்கலாம். இப்போ நல்லா கவனிங்க, ஒரு உதாரண ஜாதகத்தை எடுத்தே நான் போடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், கன்னி லக்னம், நல்லா கவனிக்கணும். இங்கே சுக்கிரன், லக்னாதிபதி புதன் இங்கே. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் போடுறேன். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே. சனி வந்து வக்கரம் கிடையாது. சனியுடைய மூணாம் பார்வை இந்த வீட்டுக்கு இருக்கு, ஆறாம் வீட்டுக்கு. இவர் ஒரு ஜோதிடர். அவர் என்கிட்ட பழகும்போது, நண்பராக பழகும்போது சொன்னார், சார் எனக்கு அடுத்து அவர் குரு தசை முடிஞ்சு சனி தசை ஆரம்பிச்சிச்சு. அவருடைய ஜாதகத்துல குரு வந்து எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத நான் போட்டுறேன். சூரியன் இங்கே, குருவும் இங்கே, உம் செவ்வாய் வந்து இங்கே இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுங்க, ஓகேங்களா? ராகு இங்கே, கேது இங்கே, சந்திரன் இங்கே. இதுதான் அவருடைய ஜாதகம். நான் டிகிரி எல்லாம் போடலைங்க சார், நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஆ இப்போது இவர் வந்து குரு தசை நடந்துச்சு. குரு தசை அவர் கடனே வாங்கலை, நல்லபடியாக வாழ்ந்தார். சரிங்களா? கன்னி லக்னத்துக்கு ஆகவே ஆகாது கேந்திராதிபதி தோஷம்னு சொல்லக்கூடிய குரு லக்னாதிபதியோட இணையும் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுத்தார். ஆனால் ரொம்ப ஹானஸ்டான மனுஷன், நேர்மையாக ஒழுக்கமாக இருந்தக்கூடிய மனுஷன், பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ணுவார். ஏன்னா செவ்வாயோட வீட்டுல எல்லாம் இருக்கு. சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி நாலாம் இடத்துல இருக்கிறார். இவருக்கு வீடு கொடுத்த குரு நாலுக்கு பன்னெண்டுல வந்துட்டார். இங்க அவர் அஸ்தங்கம் மற்ற தோஷம்லாம் நீங்க ஆய்வுக்கு எடுக்க வேண்டாம், சரிங்களா? இங்க அவர் அஸ்தங்கம் எல்லாம் இல்லை, ஓகேங்களா? குரு வந்து நாலாம் அதிபதி நாலுக்கு பன்னெண்டுக்கு வந்துட்டார். ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினோராம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தோட தொடர்புல இருக்கிறார். சனியும் செவ்வாயும் எப்ப தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குதோ அந்த வீட்டை புஷ்பம் பண்ணிடும். இங்க பாருங்க, செவ்வாய் மேசத்தை பார்க்குதா? நல்லது, யோகம் அப்படின்னு நானும் ஜோசியம் கத்துக்கிட்ட காலத்துல நினைச்சது உண்டு. ஆனா அது அப்படி இல்லை. இங்க இருந்து பாருங்க, இந்த செவ்வாய் நாலாம் பார்வையா இங்க உச்ச வீட்டை பார்க்கும். இது பாதிப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. சனி வந்து அவருடைய சொந்த வீட்டை பார்க்குது. பார்க்கிறாரா? நல்லா கவனிங்க. ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக ஆறாம் வீட்டை தொடர்பு கொண்டு இருக்கிறார். இவருக்கு சனி தசை வந்துச்சு. சனி தசை சனி புத்தில நிறைய கடன் வாங்கினாரு. இவர் உயிரோட இல்லை, இருந்த வரைக்குமே இவரால் கடன் அடைக்கவே முடியல. நல்லா கவனிங்க, இங்க செவ்வாய் இருக்கிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க. அஞ்சாம் அதிபதி, நல்லா கவனிங்க, ஐந்தாம் அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டுல, மூணாம் அதிபதி மூணுக்கு பன்னெண்டுல. இந்த ஜாதகத்துல பாருங்க, சனி அஞ்சுக்கு பன்னெண்டுலையும், குரு நாலுக்கு பன்னெண்டுலையும், செவ்வாய் மூணுக்கு பன்னெண்டுலையும், சுக்கிரன் ரெண்டுக்கு பன்னெண்டுலையும் இருக்கும்.
இந்த ஒரு பாவத் பாவ விதிப்படி இந்த கிரகங்கள்லாம் தன்னுடைய ரிவர்ஸ்ல அமையக்கூடிய அமைப்பு சரியில்லை. சரிங்களா? சனி தசையில சனி புத்தி வந்துச்சு. நான் சொன்னேன், சார் நீங்க கண்டிப்பா கடன் ஆக போறீங்க. எவ்வளோ தான் நீங்க பார்த்தீங்கன்னா இதுக்கும் நல்ல வருமானம் வந்துச்சு குரு தசையில கடைசியிலலாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் அவர் சொன்னார், அவர் ஒரு ஜோதிடர் அப்படி அப்படிங்கிற ஒரு முறையில் நாங்கள் ஆரோக்கியமான விவாதம் செஞ்சும் போது சொன்னார், சனி சொந்த வீட்டை பார்க்கறதுல அது யோகம் தானே, எனக்கு கடன் வராதுனார். ஆனால் பலன் மாறி போச்சு. சனி சொந்த வீட்டை பார்த்தா அந்த தன்மையை செய்வார். ஐந்தாம் இடத்தினுடைய அமைப்பை அவர் வந்து எந்த வகையிலையும் அவர் நல்லது செய்யலை. ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்துக்கு ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார். இவங்க குழந்தைங்க பெரிய அளவில் முன்னேற முடியல. புரியுதுங்களா? ஆனால் அதே நேரத்தில் இந்த செவ்வாய் பாருங்க, எட்டாம் இடத்தையும், அதாவது சனி ஆறாம் இடத்தையும் செவ்வாய் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்யுது. சனி ஆறாம் இடத்தையும் செவ்வாய் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்து, இந்த செவ்வாயுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு ஆகாத ஆளு. முதல்ல இந்த அறுவை சிகிச்சை, மருத்துவமனை செலவு, இதெல்லாம் இங்க இருக்கிற செவ்வாயத்தை கொடுத்து கொடுத்தார், அவருடைய திசையிலே கொடுத்தார். புரியுதுங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சனி மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கறனால கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, இதுல கடனை கொடுத்தார், நோயை கொடுத்தார், எதிரியை கொடுத்துட்டார். சனி பத்தாம் பார்வையாக லக்னத்தையும் பார்க்குது. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. சுக்கிரன் இங்க நீச்சம். ஓகேங்களா? அந்த அமைப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா சனி சொந்த வீட்டை பார்க்கும்போது, கன்னி லக்கணத்துக்கு சனி சொந்த வீட்டை பார்க்கும்போது, நான் நேற்றுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு மீட்டிங்ல பேசும்போது சொன்னேன், சனியும் செவ்வாயும் பாவகிரகங்கள், இவங்க சொந்த வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும் அப்படின்னு. ஆனா சூரியனுக்கு மட்டும் விதி விலக்கு. சூரியன் இங்க இருக்கும்போது அவர் அரை சுபர் அரை பாவர் அப்படிங்கிற ஒரு முறையில இந்த வீட்டை அவர் பார்க்கும்போது வளர்க்கவும் செய்ய மாட்டார், கெடுக்கவும் செய்ய மாட்டார். புரியுதுங்களா அந்த அமைப்பு? இப்போ இவருக்கு கடன் எதனால அமைஞ்சிச்சு? ஆறாம் அதிபதி அப்படியே நாலுக்கு வந்துச்சு. ஒரு வீட்டை கட்டினாருங்க, முடிஞ்சிச்சுங்க. ஒரு வீட்டை கட்டினாரு, பெரிய கடனை சுமக்க ஆரம்பிச்சார். இந்த கடனை கடைசி வரைக்கும் இது பண்ணல. ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது இவர் கையில காசே இல்லை, பூராத்தையும் கடன் வாங்கி தான் வீடை கட்டினார். ஆனா வீடு கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் கொடுத்துச்சு. எதனால கொடுத்துச்சு? ரெண்டாம் இடத்துல செவ்வாய். இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாவே உறவுகள் கெடும் எட்டாம் இடத்தை பார்க்கும்போது. சரிங்களா? ஆ ஆல்ரெடி பாருங்க, ஆறாம் இடத்துல சனியின் பார்வை இருந்தாலும் ஆறாம் இடம் உறவுகள், இங்கேயும் உறவுகள் வந்து கெடும். சனி நாலாம் இடத்துல இருக்குது, இதுவும் உறவுகளை குறிக்கும். அப்ப உறவுகள்னு சொல்லக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை. உடனே நீங்க கன்னி லக்னம், கால புருஷனுக்கு ஆறு, இங்க ராகு இருக்கிறார், இங்க சுக்கிரன் இருக்கிறார், அதனால இவர் கடன் வாங்குறதுக்கு இதெல்லாம் காரணம்னு எடுக்க எடுக்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இவருக்கு சுக்கிர திசை வரல, ஏன்னா அவர் பிறந்து உத்திர நட்சத்திர சூரிய திசையில பிறந்தாரு. ராகு திசை பதினெட்டு வருஷம் இவர் டாப்பா இருந்தாருங்க.
பாதி வருஷம் கஷ்டப்பட்டாலும் மீதி பாதி வருஷம் டாப் டாப் அண்ட் டாப்ல இருந்தார். எந்த கடனும் கிடையாது. ஒரு கடன் கொடுத்தாரு, கடன் வாங்கலை, ஒரு கடன் கொடுத்தாரு ராகு திசையில. குரு திசையிலையும் கடன் கொடுத்தார். ஆனா சனி திசை முற்றிலும் அப்படியே மாத்தி விட்டுருச்சு. ஒரு கிரகங்களை எப்படி நம்ம பொருத்தி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம முதல்ல சொன்ன அந்த உதாரணங்களும் அந்த விளக்கங்களும் அதன் பிறகு சொல்லக்கூடிய அந்த உதாரணங்களும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கோம். இந்த ஜாதகத்தை நல்லா நீங்களே ஆய்வு செஞ்சு பாருங்க. இதில் நான் டிகிரி, நட்சத்திரம், வீடு கொடுத்தது இந்த அமைப்பெல்லாமே பெரிய அளவில் பார்க்கல. ஆனால் வீடு கொடுத்த கிரகம் பாருங்க, அந்தந்த வீட்டுக்குரிய கிரகம் அப்படியே தன்னுடைய பாவத் பாவ விதிப்படி பன்னெண்டுல அப்படியே மறைஞ்சு வர வர அந்த வீட்டுக்கு பலகீனத்தை கண்டிப்பாக கொடுத்துச்சு. ரெண்டாம் இடத்துல செவ்வாயை உட்காந்து வருமானத்தை கெடுத்ததால் சனியின் மூணாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்த்ததனால் இங்கே உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஒருவேளை ரெண்டாம் இடத்துல வந்து இங்கே சுக்கிரனோ புதனோ, இங்கே புதன் சுக்கிரன் அமைஞ்சு பரிவர்த்தனை பெற்று இருந்திருந்தால் இவர் கண்டிப்பாக கடன் வாங்க மாட்டார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. புரியுதுங்களா? அப்ப கடன் வாங்கும்போது நம்ம எப்படி எதை நினைச்சு வாங்குறோம்? வருமானம் பத்துல, அதனால கடன் வாங்கி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறோம். இதுதான் அமைப்பு. சரிங்களா நண்பர்களே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். தினசரி இனிமேல் நமக்கு வீடியோ போடுவதற்கு நேரம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப கனத்த இதயத்தோட சொல்லிக்கிறேன். இனிமேல் ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ அல்லது மூணு நாளைக்கு ஒரு வீடியோ கம்பல்சரி வரும். இரவு ஆறு மணிக்கு தான் மேலே தான் நான் அப்லோட் பண்ணுவேன். அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் நமக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.